வாங்க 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 வா வாமா. வா. கழுத கழுத, நான் தான் உன்னை மறந்துட்டேன், நீ என்ன மறந்துட்ட?
நீங்க தானே ஓட்டர்ஸ் லிஸ்ட் செக் பண்ண வந்தீங்க.
அப்போ இப்ப சொல்றேன் சொல்றேன்.
இப்ப நீங்க யாரு?
ஆமா, முத்துப்பேட்டையில நீ 6வது படிக்கும் போது மாலி 8வது படிச்சா இல்ல 9வதா?
இல்ல 10வது.
பாஸ் பண்ணிட்டானா? எப்படி கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சா?
நீங்க யாரு?
சொல்றேன் சொல்றேன். ஆமா, முத்துப்பேட்டையை விட்டு மெட்ராஸுக்கு எப்போ வந்தீங்க?
எங்க அண்ணன் 10வது படிக்கும்போது அண்ணனுக்கு டைபாய்டு ஜுரம் வந்துருச்சு.
டைபாய்டு ஏன் பரீட்சை டைமா? அது சரி, டைபாய்டு கழுத யாருக்கு வேணா எப்ப வேணா வருமே.
அப்ப மெட்ராஸ்க்கு வந்தவங்க தான் நாங்க.
எனக்கே சொல்றியா? எனக்கு தெரியாதா? சிவா அச்சாரா.
நீங்க யாரு?
சொல்றேன் சொல்றேன்.
அது வராரு எங்க அண்ணன்.
Whatever rascal. கண்ணு தெரியலையா? தெரியாத மாதிரி போற. எப்படி இப்ப புரியுதா நான் யாருன்னு?
இப்பதான் புரியுது.
முடிக்கிறான் முடிக்கிறான், அதே முடி. ஞாபகம் இல்லையா? முத்துப்பேட்டை போர்டு ஸ்கூல்ல ஒன்னா படிச்ச மேட என்ன பார்த்து காப்பி அடிச்சு நீ ஃபெயில் ஆனிய. கொடமிளகா வாத்தியார் உன் தலையில குட்டு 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 வரடா.
கொடமிளகா வாத்தியாரா? ஞாபகம் இல்லையே.
எந்த பள்ளிக்கூடத்துல கொடமிளகா வாத்தியார் இல்ல? பெருசா உட்கார உட்கார. ஞாபகம் இல்லையே?
இல்லையே.
போட்டு
இப்ப ஞாபகம் வரும், இப்ப ஞாபகம் வரும்.
இந்த எனக்கா ஞாபகம் வருதுன்னு அப்பவும் கொண்டுடுவேன். வாங்கி வையாண்டா.
சரி,
அது இருக்கட்டும் அது இருக்கட்டும். அது ஆக்காளர் பட்டியல் வத்சலாவை பார்த்தாண்டா என்னமா வளர்ந்துருக்கிற. அப்பெல்லாம் சின்ன வயசுல சின்ன கவுனை போட்டுக்கிட்டு மூக்கு மூக்க உறிஞ்சிட்டு வந்து நிப்பா இதே மூக்குல. ஆமா, உங்க அண்ணனுக்கு அப்போ 2 பொண்டாட்டி ஆச்சே, இப்போ 2 பொண்டாட்டி தான். அப்பெல்லாம் அடிக்கடி சண்டை வருமே, இப்ப எப்படி?
இதுல
டைபாய்டு வந்ததுக்கு அப்புறம் நீ ஆளே மாறிட்டடா. முழிக்கிறான் முழி கொன்னுடுவேன் உன்னை. ஞாபகம் இல்லையாடா? பாலுடா, செல்லமா பாலா பாலான்னு கூப்பிடு. என்னடா தாடி மீசையெல்லாம் உனக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லையா? காப்பியா உனக்கா? சி அலைய. இப்படி தாண்டா முத்துப்பேட்டையில நான் அடிக்கடி உங்க வீட்டுக்கு வருவேனே. என்ன பார்த்தோம்னா வத்தலா குடு குடு குடுன்னு உள்ள ஓடுவா, அண்ணிய பாப்பா, திரும்பி வருவா, காப்பியும் கையுமா நானும் வாங்கி குடிச்சிருவேன். முத்துப்பேட்டை பழக்கம் மெட்ராஸ் வரைக்கும் விடுமா? சரி, வந்துட்டேன், பார்த்துட்டேன், நான் புறப்பட்டேன்.
அதுக்குள்ள ஏன்டா புறப்படுற?
சாப்பிட்டுதான் போலான்றியா? நீ விட மாட்டடா, நீ விட மாட்டடா. இந்தம்மா வத்தலா பாலா வந்திருக்கான்னு எக்கச்சக்கமா பண்ணாத, அதை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு பாவக்காய் சாம்பார், அவியல், கத்திரிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் மிச்சம் விழுந்ததுன்னா அதுலயே ஒரு பொரியல். உங்க வீட்டுல தக்காளி ரசம் என்னைக்குமே ஜம்முன்னு இருக்குமே, அதை எனக்கா நிறுத்த வேண்டாம். இப்பெல்லாம் நான் டம்ளர்ல குடிக்கிறேன் தெரியுமா? உங்க வீட்டு அப்பளம் அந்த காலத்துல தொட்டாலே நொறுங்குமே.
டேய், இனிமே நீ பேசுன நான் உன்னை கொன்னுடுவேன். இன்னைக்கு இவனுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு.
குரங்கு இப்படி வாழா, இவரை விட்டு போகவே இல்லை. என்ன இன்னும் இப்படியா இருக்கிறா? வடை பாயாசம். போமா போமா, போ போ போ, மார்க்கெட் முடிய போறேன். பச்சாரா பாயசம் வைக்கிறது வைக்கிற, நல்ல சேமியா பாயசமா வை. உப்பு இங்க வை, பருப்பு இங்க வை, பச்சடி இங்க வை, கிச்சடி இங்க வை, அவியல் இங்க வை, பொரியல் இங்க வை. ஆமா, எங்க வச்சா தான் என்ன, எனக்கு தான் எல்லாம் எட்டுமே.
பாலு, எனக்கு ஒரு சந்தேகம்.
சாம்பார் சாதத்தை பத்தியா?
இல்ல, நம்ம ஸ்கூல் லைஃப பத்தி.
இப்ப ஏன்டா அந்த சந்தேகம்?
முத்துப்பேட்டையில 8வது படிக்கும் போது நாம ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டோமே, அதான்டா அது. ஞாபகம் இருக்கா?
அது ஒண்ணு இருக்கோ ஞாபகம் இருக்கு?
அதுல நீ இருக்க இல்ல?
இருக்கிற.
எங்க இருக்க எனக்கு தெரியலையே.
டேய், சாம்பார் சாதத்தையாவது முடிக்க விடுறா.
முடி முடி
முடி முடி. ஏய், அந்த படத்துல குடுமி வச்ச வேணா இருக்கானா பாரு.
இதோ 2வது வரிசையில 3வது பையன் இருக்கானே,
அவன் தான் நான்.
இந்த குடுமையா நீ?
ஆமா, இப்போ கட் பண்ணிட்டேன். அம்மா, சோறு வச்சு ரசம் ஊத்து. என்னப்பா அப்படி பாக்குற? அதே மூஞ்சி தானா இதுன்னு பாக்குறியா? ஏமா அச்சலா, அம்மா வந்த மூஞ்சி அப்படியாவா இருக்கும்?
நிஜமாவா?
அம்மா உனக்கு மாத்திரம் டைபாய்டு வரலாம், எனக்கு மாத்திரம் அம்மா வரக்கூடாதா? நானு பாயசம் வரைக்கும் வருவேங்கிற நம்பிக்கை இல்ல. நான் ரசத்தை ஒதுக்கிறேன். முதல்ல நீ பாயசத்தை இப்படி போடு. கேட்டா தான் போடுவியா?
அந்த பாலு நல்லா பேசுவானே, திக்கி பேச மாட்டானே.
ஏமா அச்சலா, உனக்கு தெரியாது, அம்மா வந்தா சும்மாவா போவா? ஏதாவது இழுத்துட்டு போகாது. போகும்போது நாக்க இழுத்துட்டு போயிடுச்சு. என்னது முந்திரி பருப்பே காண தட்டுப்பட மாட்டேங்குது. நல்லா கிளறி போடுமா, கீழ இருந்து போடு. என்னப்பா இங்கேயே பாத்துக்கிட்ட கண்ணு பட போகுது, வயிற்று வலிக்கும். ஆயுசம் பிரமாதமா இருக்குது. A1 A1. எதுக்கும் ஒரு டம்ளர்ல தனியா எடுத்து வை. அம்மா, எதுக்கும் நீ மோரை போட்டுரு, நான் சீக்கிரமா முடிச்சுக்கிறேன். பேட்டா
கறந்த பால் வந்த உடனே தனியா எடுத்து வை.
நமக்கு தானே. ஏங்க, ஒரே வீட்டுல இருந்துகிட்டு ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்க? தனித்தனியா பிரிஞ்சு இருக்க வேண்டியதானே?
அப்படித்தானே இருக்காங்க.
அத சொல்லலைங்க, சொத்தை பிரிச்சுக்கிட்டு தனித்தனியா ஏன் பிரிஞ்சு போகல?
வத்சலாவுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் பாக பிரிவினை பண்ணக்கூடாதுன்னு எங்க அப்பா உயில எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அது வரைக்கும் நாமும் பொது சொத்துன்னு சாப்பிடுவோமே.
மா
இது பாருங்க, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, யாரோ வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன். அப்புறம்
நீ நொறுக்கா நான் நொறுக்கிறேன் போ.
எங்க பெரிய அண்ணன்.
Who is this chap? யார் அந்த பையன்?
என் கூட படிச்சவன்.
பேர் என்னப்பா?
பாலு.
எந்த ஊரு?
அனாதைக்கு எது சார் ஊரு? எல்லாமே என் ஊரு தான் சார்.
எங்க வந்த?
வேலை தேடி வந்திருக்கிறேன்.
பண்ற பொடி பையன் என்ன கிண்டல் பண்றா பாத்தியா?
அதான் இல்ல, பாவம், அவனுக்கும் திக்குவாய் உண்டு.
ஓ, உனக்கு இந்த திக்குவாய் உண்டா? நான் என்ன இமிடேட் பண்ணியும் நினைச்சிட்டப்பா.
நல்லவங்களை இமிடேட் பண்ணலாம் சார், ஆனா கவுண்டர் ஃபீட் தான் பண்ணக்கூடாது.
சாரி சாரி, நான் எப்பவுமே இப்படித்தான் முன்கோபக்காரன். அந்த கோபம் கழுத்துக்கு மேல வரக்கூடாதுதான் இந்த ருத்ராட்ச மாலையை கழுத்துல போட்டுக்கிறேன்.
அந்த மாலையை கையில போட்டிருந்தீங்கன்னா அடி எனக்கு விழுந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும் என்னையும் மீறி கோபம் வந்துருதுப்பா. இந்த கோபம் இருக்குது, ஆங்கர், அது எப்பவுமே டேஞ்சர்.
டேஞ்சர்ல ஒரு எழுத்து தானே சார் கம்மி. ஆங்கர்.
மன்னிச்சிருப்பா.
அடிக்கிறதையும் அடிச்சுட்டு பேசிட்டே போனா என்ன சார் அர்த்தம்?
பேசாம சும்மா போயிட்டா என்ன நீ முட்டாள்னு நினைச்சுதா?
பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் அந்த முடிவுக்கு வந்துட்டா?
வேடிக்கையான பையன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுப்பா. Admiration begins where acquaintance ceases.
Sir, நீங்க என் கன்னத்துல ஒரு அறையை கொடுத்தீங்க, நான் உங்க உள்ளத்திலேயே ஒரு அறையை புடிச்சிட்டேன் சார்.
இல்லையா, அலங்காரம் எல்லாம் பிரமாதமா இருக்கு.
புதுசா போர்டு மாத்தினேன். சேகரன் கோடு இருந்த போர்டை எடுத்துட்டு சேகரன் சன்ஸ் மாத்தினேன்.
உள்ள பிறந்துட்டானா?
அதுக்காகத்தானே நான் இவ்வளவு ஆசைப்பட்டேன். என்னதான் இருந்தாலும் நமக்கு பிறகு நம்ம பேரச்சல ஒரு புள்ள வேண்டாமா? அட அது வேண்டாம், சொல்லி வைக்க வச்சு ஒரு புள்ள வேண்டாம்.
ஒரு நாள் கழிச்சு குழந்தை பிறந்தாலும் ரொம்ப பெருமை போல இருக்கு.
சாப்பிடுறா. இவ்வளவு பெரிய வீட்டுல வச்சுக்கிட்டு அன்பே உருவான தமிழ்நாட்டை தங்கச்சியா வச்சுக்கிட்டு ஹோட்டல்ல சாப்பிடறானா? ஹோட்டல்ல கொன்னுடுவேன் தெரியுமா உன்ன. நீ போடுமா, ரசத்தை போடுமா, போடு, நீ போடு, வச்சுக்கடா, மோரெல்லாம் வச்சுக்கடா, தின்றா, கப்பு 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 கப்புன்னு அள்ளி அள்ளி போட்டுக்கோ. பாத்தியாவா பாத்தியாவா சாப்பிட வச்சுட்டு.
பாலு, ரொம்ப thanks Balu. இவ்வளவு நாளா என்னால கூட செய்ய முடியாத காரியத்தை நீங்க செஞ்சுட்டீங்க.
ஆமா, இத்துருண்ட வயசுல இவனுக்கு என்ன விரக்தி?
அது ஒரு பெரிய கதை பாலு. அண்ணனுக்கு கல்யாணமாயி அண்ணி வீட்டுக்கு வந்தாங்க. சின்ன அண்ணி பிரசவ சமயத்துல மாடியில இருந்தாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஜன்னி கண்டு போச்சு. ரெண்டு பெரிய அண்ணிங்களும் கீழே சக்களத்தி சண்டையில தீவிரமா ஈடுபட்டு இருந்தாங்க. நானும் காலேஜுக்கு போயிருந்தேன். அவங்கள கவனிக்கிறதுக்கு யாருமே இல்லாதனால அவங்க இறந்து போயிட்டாங்க. அதுல இருந்து இது ஒரு கொலைக்கார குடும்பம்னு சொல்லிக்கிட்டு வாழ்க்கையில எந்த வித பற்றும் பந்தமும் இல்லாம எந்திரம் போல வந்துகிட்டும் போய்கிட்டும் இருக்காரு.
சலா, இந்த வீட்டுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. நானும் ஒரு பிரச்சனையா இருக்க விரும்பல. ஆமாம்மா, நான் வரமா.
எங்க படுத்தீங்க?
எனக்கு எது போக்கடம், எங்கிருந்து வந்தனோ அதே இடத்துக்கு போயிட்டு இருக்கிறேன்.
என்ன அதுக்குள்ள?
சின்ன சோற ஜீரணம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் பசிக்குமே.
நீங்க ரொம்ப புத்திசாலி. உங்ககிட்ட யார் கூடவும் சீக்கிரம் பழகக்கூடிய தன்மை இருக்கு, கோபத்துக்கு இடம் கொடுக்காத பொறுமை இருக்கு, பேச்சு வன்மையும் இருக்கு.
கூடவே சிக்கல் இருக்குதே.
பாலு, உங்களால சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது நான் நம்புறேன் பாலு.
இதெல்லாம் எதுக்காக எங்கிட்ட சொல்றேன்னு புரியல.
சுருக்கமா சொல்ல போனா ஒத்துமை இல்லாத இந்த குடும்பத்தை நீங்க தான் பாலு ஒத்துமைப்படுத்தணும்.
என்னது என்னது?
இந்த வீட்டை நீங்க தான் பாலு திருத்தணும்.
வந்த இடத்துல இப்படி ஒரு வேலையா? எனக்கு ஏற்கனவே முக்கியமான ஒரு வேலை இருக்குதேம்மா.
என்ன வேலை?
வேலை தேடுற வேலைதான்.
இங்க இருந்துகிட்டே அந்த வேலையை தேடலாமே.
என்னை இந்த அளவுக்கு நம்புறியம்மா? நானே ஒரு அயோக்கியனா இருக்கலாம் இல்லையா? சிரிச்சுட்டா
வெகுளியான முகத்துக்கும் விஷமமான முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவே இல்லைனா
இது வெகுளியா விஷமமா?
பாலு. நாங்க எல்லாரும் எப்பவும் ஒன்னா இருக்க போறோம் நினைச்சுதான் எங்க தாத்தா இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி அதுல இவ்வளவு பெரிய சாப்பாட்டறையும் கட்டி வச்சாரு. இந்த பெரிய மேஜையை சுத்தி இத்தனை நாற்காலி போட்டிருந்தோம். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளா நாங்க எல்லாரும் இங்க ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டதே இல்ல பாலு. இன்னும் சொல்ல போனா இந்த வீட்டுல இந்த இடத்துல யாருமே சாப்பிடுறது இல்ல பாலு. இவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். இவன் ஒருத்தியால் அது நடக்கல பாலு, அது நடக்கல. பாழடைஞ்ச மண்டபமா இருக்கிற இந்த வீட்டை நல்லதொரு கோவிலா மாத்துறதுக்கு உங்களோட உதவி எனக்கு நிச்சயம் தேவைப்படுது பாலு. என்ன உங்க சொந்த தங்கச்சியா நினைச்சு எனக்கு அந்த உதவியை நீங்க கட்டாயம் செய்யணும். செய்வீங்களா பாலு? செய்வீங்களா?